கடகராசி நேயர்களே, இதுவரைக்கும் உங்கள் ராசியிலே இருந்து வந்த குரு பகவான் இந்த மாத துவக்கத்திலே டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி அன்று அவர் மீண்டும் மிதுன ராசிக்கு செல்கிறார். எனவே இந்த மாதத்திலே குழப்பங்கள் சற்று மிகுதியாக வருகிற ஒரு சூழல் நிலவுகிறது. வியாபாரிகளுக்கு நல்லதொரு முன்னேற்றத்தை தருகிற ஒரு மாதமாகவே இருக்கிறது. இந்த மாதத்திலே புதிய நண்பர்கள், புதிய மனிதர்களின் பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு ஏற்படுவதற்கு ஒரு சூழல் நிலவுகிறது. இந்த மாதத்திலே சூரிய பகவான் டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி அன்று விருச்சிக ராசியில் இருந்து தனுசு ராசிக்கு இடம்பெயர்ச்சியாகிறார். இதனால் உங்கள் உடல்நலனில் சற்று கவனம் செலுத்தி வர வேண்டும். புதிய கடன் வாங்குவதை இந்த மாதத்திலே கடக ராசி நேயர்கள் தவிர்ப்பதை முடிந்த வரைக்கும் முயற்சிக்கலாம். பனிரெண்டிலே வரும் குரு பகவானால் நீங்கள் பொருளாதாரத்தில் சில சிக்கனங்களை கையாள்வது மிகுந்த பலனை தரும். இந்த மாதம் கார்த்திகை மாதம் ஐயப்ப சாமி பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கி ஐயப்பனை தினந்தோறும் வணங்கி வந்தால் உங்கள் துன்பங்கள் எல்லாம் விலகும்.